ஜஸ்பிரீத் பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா பால் டம்பரிங் பண்ணுறதுக்காக சாண்ட் பேப்பரை தன்னோட ஷூல மறைச்சு வச்சதாட்டு இப்போ ஆஸ்திரேலியா மீடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்ன காணும்னு நினைச்சேன். 2020-21 பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பும்ராவும் சிராஜும் சேர்ந்து பாலை டம்பரிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஆக்சுவலி என்னன்னா வார்மர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது குளிருக்கு வந்து இதமா இருந்துச்சு. சரி, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம், ஜஸ்பிரீத் பும்ரா என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஜஸ்பிரீத் பும்ரா தன்னோட ஷூவை கலட்டி மாட்டும் போச்சுல அந்த ஷூக்குல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருட்டாட்டு ஒன்று விழுந்துச்சு. அது பார்க்கறதுக்கு பிரவுன் கலர்ல இருந்துச்சு. உடனே இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இது சாண்ட் பேப்பர், இவர் பும்ரா வந்து பால் டம்பரிங் பண்றதுக்காக சாண்ட் பேப்பர் யூஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா இது என்னது அப்படிங்கிறத ரெண்டாய் பார்க்கலாம். எதனால பும்ரா மேல இவங்களுக்கு இவ்வளவு வன்மம்? பும்ராவோட பாலை அவங்களோட பேட்ஸ்மேன்களால சந்திக்க முடியல. சின்ன பையனை வச்சு வம்பிழுத்து பார்த்தாங்க, அப்பவும் ஜஸ்பிரீத் பும்ராவை எதுவுமே பண்ண முடியல. அதனால பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ரா அப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தாலும் அது மறைச்சு வச்சு பண்ணிருப்பாரு. ஷூக்குள்ள வச்சிருந்தது அவருக்கு தெரியாதா? ஷூக்குள்ள வச்சிருந்ததை எப்படி எடுத்திருப்பாரு? அப்ப கீழே போட்டாருன்னா மறுபடியும் எதுக்கு ஷூல தூக்கி வச்சாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நமக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து சாண்ட் பேப்பர் கிடையாதான். ஃபாஸ்ட் பவுலர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க கரெக்டா லேண்ட் பண்றதுக்காக, அதாவது லேண்டிங் பண்ணுவாங்க தெரியுமா, பவுலிங் ஓடும் மச்சில ரன் அப்ல இருந்து அதுல கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்காக நம்ம எப்படி பேட் கட்டுறோமோ அதே போல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரிப்பட்ட ஒரு துணியை பாத்தீங்கன்னா சுருட்டி காலுக்குள்ள வச்சுப்பாங்களாம். அது வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா லேண்ட் ஆகுறதுக்கு. அதனால தான் இது வந்து கீழே விழுந்திருக்குது. ஒருத்தர் சாண்ட் பேப்பர் யூஸ் பண்றாருன்னா இவ்வளவு தெள்ள தெளிவா இத்தனை பேர் இருக்காங்க, அது இல்லாம இவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் இவர் இப்படி பண்ணுவாரா? அந்த இதை ஒரு சில அதாவது ஒருக்கா கூட யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட ஒரு புதிய உருட்டு என்ன தெரியுமா, இதை வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் அஃபிஷியல்ஸ் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டதுனால தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் போடாம போயிட்டாராம். அவருக்கு இன்ஜுரி எதுவுமே கிடையாதான். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாண்ட் பேப்பர் யூஸ் பண்ணதுனால அவரை தனியாக கூட்டு வச்சு விசாரணை நடத்துறாங்களாம். அதனால பும்ராவால விளையாடவே முடியாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டும் போயிட்டு இருக்கு. ஜஸ்பிரீத் பும்ரா பால் டெம்பரிங் எதுவுமே பண்ணல, சாண்ட் பேப்பரும் யூஸ் பண்ணல, அது சாதாரண ஒரு துணி தான் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்றாங்க. இது என்ன அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோல அப்டேட் பண்றேன். ஆனா சாண்ட் பேப்பர் அது இல்லைங்கிறது என்ன நான் 100% நான் உறுதியாக சொல்றேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்க.